Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே சபையாய், குடும்பமாய், தேவ பிள்ளைகளாக, தேவ ஜனமாக கூடி வருகிற ஒரு மகிமையான நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த ஆண்டு கட- கடைசியிலும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாக நம்மை வழிநடத்தி வருகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருப்போம். இந்த காலை வேளையில கூட கர்த்தரை நாம் பாடி ஆராதிக்கிறதற்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் இரண்டாவது வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், மகிழ்ந்து களி கூறுங்கள். மகிழ்ந்து நாம் களி கூற வேண்டும். காரணம் என்ன? கர்த்தர் நம் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றியிருக்கிறார். நம்முடைய எல்லா வேதனை, கண்ணீர், துக்கம், பாடுகள் மத்தியிலே நம்மை ரட்சித்து தமது ஜனமாய் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாருங்கள், எத்தனையோ பேருக்குள்ளாக மகிழ்ச்சி இல்லை, ஆரவாரம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எங்கு திரும்பினாலும் துக்கம், பாடு, வேதனை, கண்ணீர், அழுகை, புலம்பல், பலவீனம், வியாதி, இப்படி பல விதத்திலே இன்னைக்கு ஆத்துமாவில மகிழ்ச்சி இல்லாமல், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறுவது ரட்சிப்பு. ஹல்லேலூயா. விடுதலை, சமாதான, சந்தோஷம், கர்த்தர் கூடவே இருக்கிறார் என்ற ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் இன்றைக்கும் நமக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஏதாகிலும் பிரச்சனை, ஏதாகிலும் ஒரு போராட்டம், கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிற சில பின்மாற்றம், கர்த்தரை தேட முடியாத கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் ஆண்டவரை நேசிப்பதை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மத்தியில் எத்தனை எதிர்ப்பு, எத்தனை போராட்டம், எத்தனை காயம், எத்தனை கண்ணீர், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை களிகூர செய்வார். அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணும்படி செய்வார். காரணம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தம் நம்மோடு இருக்கிறது. ஆகவே தேவனை நாம் பாடி துதித்து ஆராதிக்கும் போது அந்த மகிழ்ச்சியை தேவன் கொடுக்கிறார், அந்த களி கூறுதலை கொடுக்கிறார். இப்பொழுதும் நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சில பாடுகள், சில பிரச்சனைகள், சில பலவீனங்கள் மாறாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில துக்கமாக இருந்தீர்களானால் இப்பொழுது கர்த்தர் உங்களை விடுவிக்கப் போகிறார். நீங்கள் குடும்பமாய் மகிழ்ந்து களி கூறப் போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மகிழ்ந்து களி கூறச் செய்கிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய ரட்சிப்பின் மகிழ்ச்சி, சந்தோஷம் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும், வாலிப பிள்ளைகளையும் நீர் உ- உம்மிலே மகிழ்ந்து களி கூற உமது நாமத்தை மகிமைப்படுத்த கீர்த்தனம் பண்ண உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொரு குடும்பத்தை தொட்டு விடுவித்தருளும். எந்த பலவீனம், எந்த வியாதி, எந்த போராட்டம், எந்த பின்மாற்றம், உம்மை விட்டு தூரமான சூழ்நிலை எல்லாத்திலிருந்து விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் இப்பொழுது ஒவ்வொருடைய காயங்களை கட்டி ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி உம்முடைய சந்தோஷத்தை காணச் செய்யும். ஓ, உம்மை ஆராதிக்க முடியாதபடி கட்டப்பட்ட ஒவ்வொருவரை விடுவித்து ஆண்டவரே, குடும்பமாக, சபையாக, சந்ததிகளாக உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. தூய ஆவியானவரே, ஒவ்வொருவரும் இப்பொழுது நிரப்புகிறதற்காய் நன்றி. ஒவ்வொரு கரத்தை பிடித்து நீர் பலப்படுத்துவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை விட்டு தூரமாக இருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் விடுவித்து உம் பக்கமாய் சேர்த்து கொள்வதற்காய் நன்றி. மகிழ்ச்சி அடைய செய்யும், உம்மில் களிகூர செய்யும், எல்லா தடையை நீக்கி போடும். வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் கூட இருக்கிறீர். விடுதலை ஆக்கிறவர் இப்பொழுதே தொடுகிறீர். அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் கூடவே இருக்கிறார். ஆமென்.